மன்னர் சத்ரபதி சிவாஜியின் முன்னூற்று தொன்னூற்றி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மகாராஷ்டிர மாநிலம் புனேவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ், துணை முதல்வர்கள் ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் சத்ரபதி சிவாஜி மகாராஜ் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிலையில் சத்ரபதி சிவாஜியின் பிறந்த நாளை நாக்பூரில் உள்ள பொதுமக்கள் இசைக்கருவிகளை வாசித்தபடி உற்சாகத்துடன் கொண்டாடினர். வளமான இந்தியாவை கட்டியெழுப்ப சத்ரபதி சிவாஜி மகாராஜ் நம்மை ஊக்குவிப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், சத்ரபதி சிவாஜியின் வீரம் மற்றும் தொலைநோக்கு தலைமை சுயராஜ்யத்திற்கு அடித்தளமிட்டதாக தெரிவித்துள்ளார். அவரது தைரியம் மற்றும் நீதியின் மதிப்புகள் பல தலைமுறைகளை ஊக்கப்படுத்தியிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.